Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம மொச்சப்பயிரை பயன்படுத்தி சுவையாக ஒரு sundal தான் செய்ய போகிறோம். மொச்சைப்பயிரில் லைட்டாக கசப்புத்தன்மை தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நிறைய பேர் விருப்பப்பட மாட்டாங்க. நம்ம செய்கிற மெத்தடில் மொச்சைப்பயிறு sundal செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நவராத்திரியில் வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மொச்சப்பயிறு sundal செய்யறது ரொம்பவே விசேஷங்க. இப்போ இந்த sundal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தோல் எடுத்த உளுந்தம்பருப்பு தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட தோலோடு இருக்க கருப்பு உளுந்தம்பருப்பு இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் வறுக்கும் பொழுது ஒரு நிமிஷத்துக்கு எல்லாமே இந்த உளுந்தம்பருப்பு இது போல் ஒரு கலரில் சேஞ்ச் ஆகி வந்துடும். வாசமும் நல்லா வரும். அந்த சமயத்தில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுலேயே கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்த்துருக்கேன். மிளகாவை சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சீரகமும் மிளகாவும் கடாயில் இருக்க அந்த சூட்லேயே நல்லா வறுபட்டுடும். ஆனால் கடாயில் சூடு இருக்கேன்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு அப்படியே விடக்கூடாது. நம்ம இது போல் கலந்து கலந்து விடும் பொழுது தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி அது செவந்து வரும். சூடும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அது சூட்டில் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு சைடு கருகி போயிடும். கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ எல்லாமே நல்லா சூப்பராக வறுபட்டுடுச்சுங்க. வறுத்த இந்த பொடி அப்படியே இருக்கட்டும், நல்லா ஆறணும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளர நம்ம மொச்சை பயிரை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ப்ரெஷர் பேனில் ஒரு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் கால் கிலோ அளவுள்ள மொச்சை பயிறு பத்து மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி இதை சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க ரெண்டு மூணு முறை. தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துட்டு மொச்சை பயிறு கொஞ்சம் கலராக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இதில் கால் டீஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். மஞ்சள் தூள் சேர்க்கறது சேர்க்காது உங்களோட விருப்பங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் பெருங்காயத்தூள் சேர்க்கணும். பெருங்காயத்தூள் சேர்க்கும் பொழுது வீடியோவில் கவர் ஆகலை. கண்டிப்பாக வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாளிக்கும் பொழுது நம்ம சேர்த்துக்கலாம். நான் இதில் கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்த பிறகு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூடி இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதாங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டேன். மொச்சை பயிறு வேகட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பொருள் எல்லாம் ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் கொரகொரப்பான ஒரு பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இது போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
நீங்கள் வாங்குகிற மொச்சை பயிறு புதுசாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்சம் பழைய ஸ்டாக்காக இருந்ததுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஆறு விசில் கொடுத்து அந்த ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சாங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மொச்சை பயிறு ஓரளவு நல்லாவே தான் வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எடுத்து அழுத்தி பார்த்துக்கலாம். சப்போஸ் வேகலைன்னா திரும்பவும் நீங்கள் ரெண்டு மூணு விசில் எக்ஸ்ட்ராவாக கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இது போல் அழுத்தி பார்க்கும்பொழுது மசியணும். இந்த sundal பொறுத்த வரைக்கும் நம்ம குழைவாக வேக வைக்க வேண்டியதில்லை. இப்போ தண்ணியிலேருந்து இருத்து அதை தனியாக ஃபில்டர் பண்ணி வச்சிடலாம். அந்த சமயத்தில் தாளிக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு உண்டான ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். இந்த எண்ணெய் சூடேறின பிறகு இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு இனுக்கு கருவேப்பிலையை உருவி இதில் சேர்த்துடலாம். நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா வடிகட்டின மொச்சை பயிரை எடுத்து இதில் சேர்த்துடலாம். மொச்சை பயிரை சேர்த்து ரெண்டு முறை இப்படி கலந்து விட்ட பிறகு நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரை மூடி அளவுள்ள தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாம். கடாயில் இருக்க அந்த சூடே போதும். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தேங்காயில் அந்த கடாயில் இருக்க சூடு நல்லா உரைக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் நம்ம பொடி லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். பொடி ஃபர்ஸ்டே சேர்க்க வேணாம். நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பொடி இது மேலே தூவிக்கலாம். பொடி பார்த்திங்கன்னா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி அதில் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுள்ள மொச்சை பயிறு வேக வச்சேன். அதுக்கு நம்ம அரைச்ச பொடியிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்த்தேன். நீங்கள் காரம் குறைவாக சாப்பிடுவீங்கன்னா அதில் காஞ்ச மிளகாவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த பொடி செய்யும் பொழுது ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து பொடி செஞ்சுட்டு தாளிக்கும் பொழுது ஒன்று இல்லை ரெண்டு பச்சை மிளகாவோ பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து கூட நீங்கள் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா சுவையான மொச்சை பயிறு sundal ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் பொறுத்த வரைக்கும் நம்ம விருப்பப்படி எவ்வளவு வேணாலுமே சேர்த்துக்கலாம். துருவலாக தான் சேர்க்கணுன்னு கிடையாது. நீங்கள் பல்லு பல்லாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும் இந்த மொச்சைப்பயிறு sundal. சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. மொச்சைப்பயிறு சாப்பிடாதவங்க கூட இந்த மொச்சைப்பயிறு sundal சாப்பிடுவாங்கங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த சுண்டலை பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.